வணக்கம் இன்னைக்கு நம்ம யார் பைத்தியம் அப்படின்ற கதையை பத்தி பார்க்க போறோம் அன்று என் கிராமத்துக்கு வந்திருந்தேன் நல்ல வெயிலில் பஸ் கிடைக்காமல் நடந்து வந்ததில் களைப்பாய் இருந்தது வந்தவுடன் அம்மா கொடுத்த ஒரு சொம்பு குளிர்ந்த தண்ணீரை குடித்தவுடன் உடம்பு கொஞ்சம் குளிர்வது போல் இருந்தது வெயிலில் வந்தவுடன் உடனே தண்ணீரை அப்படியே குடிக்க கூடாது என்று அடிக்கடி மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்லும் வைத்தியன் நான் ஆனால் அனுபவப்படும்போது போது அதுவெல்லாம் ஞாபகத்துக்கு வருவதில்லை அதுவும் மனோதத்துவ வைத்தியன் நான் எனது வைத்தியத்தில் பேச்சுதான் முக்கியம் நோயாளியின் கவலைகளில் இருந்து அனைத்தையும் பேச்சின் மூலம் சரி செய்ய வேண்டும் அடுத்ததுதான் மருந்துக்கு செல்வோம் அம்மாவையும் அப்பாவையும் பேசாமல் டவுனுக்கு வர சொல்லி எவ்வளவு சொல்லியும் வரமாட்டேன் அவர்களுக்கு இந்த கிராமமும் அதை சுற்றி வயல்வெளிகள் தோட்டம் இவைகள்தான் முக்கியம் இதற்கும் ஆசிரியர இங்கிருந்து தினமும் டவுனுக்கு சென்று அரசு பள்ளியில் பணிபுரிந்து ஓய்வு பெற்று ஆறு வருடங்கள் ஆகிறது இப்பொழுது அவருக்கு என்று இரண்டு ஏக்கர் தோட்டம் இருக்கிறது அதில் விவசாயம் செய்து பொழுதுபோக்கிறார் அம்மா காலை எழுந்து வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு அப்படியே ஒரு ரவுண்டு ஊரை சுற்றி வந்து அந்த ஊர் பெண்களுக்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒளிபரப்புவாள் நான் கூட அம்மாவை கிண்டல் செய்வதுண்டு அம்மா இந்த ஊருக்கு நீதான் தொலைக்காட்சி ரேடியோ எல்லாமே என்பேன் அம்மா ஒரு புன் சிரிப்புடன் அப்படியே இருக்கட்டுமே என்பாள் அது மட்டுமல்ல அங்குள்ள பெண்கள் குடும்ப பிரச்சனை என்றாலும் எங்கள் வீடுதான் ஒப்பாரி வைக்கவும் கண்டபடி பேசவும் சில நேரங்களில் எனக்கு கோபம் கோபமாக வரும் இன்னும் என் ஊர் மக்கள் இப்படி இருக்கிறார்களே என்று என்ன செய்வது நல்ல வேலை நான் பத்தாவதுக்கு மேல் வெளியூரிலேயே படித்து வைத்தியராவது வரை விடுமுறைக்கு மட்டும் ஊர் வந்து செல்வேன் அதனால் இந்த தொந்தரவுகளிலிருந்து தப்பித்து விட்டதாக கருதினேன் அப்பா அதிகம் பேச மாட்டார் பெண்கள் சில நேரங்களில் தலைவிரி கோலமாக வருவார்கள் அப்பா அதிர்ச்சியோ ஆச்சரியமோ படவே மாட்டார் அம்மாவை சத்தம் போட்டு கூப்பிடுவார் அதன் பின் வெளியே வந்து வாசலில் உள்ள செருப்பை போட்டுக்கொண்டு வெளியேறி விடுவார் இல்லாவிட்டால் தாழ்வாரத்தில் ஒரு நாற்காலி போட்டிருக்கும் அதில் போய் உட்கார்ந்து கொள்வார் ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் ஆகியிருக்கும் உள்ளே தலைவிரி கோலமாய் போன பெண் தலைமுடி இறுக்கிக் கட்டி வெளியே வந்து வாத்தியாரையா போயிட்டு வாரேன் என்று கையெடுத்து கும்பிட்டு போவாள் எனக்கு ஆச்சரியமாக இருக்கு என்ன பெண் இவள் போகும்போது எப்படி போனாள் இப்பொழுது இப்படி வருகிறாள் அந்த அப்பாவாவது இந்த பெண்ணை உள்ளே விடாமல் அனுப்பி வைப்பதற்கென்ன இது என்னடா வீடு இல்லை வேறு ஏதாவதா முணுமுணுத்து கொள்வேன் மறுநாள் இதைவிட ஆச்சரியமாக இருந்தது அந்த பெண்ணின் கணவன் அப்பாவிடம் ஏதோ பவ்யமாக சொல்லிக் கொண்டிருந்தான் போகும்போது அவர் கையை பிடித்து ரொம்ப நன்றிங்க ஐயா என்று சொல்லி சென்றான் நான் விடுமுறைக்கு வரும்போதெல்லாம் இந்த மாதிரி காட்சிகளை பார்த்து பார்த்து ஒருவித சலிப்பு வந்துவிட்டது இந்த ஊரை விட்டு போனால் போலும் எங்கிருக்கிறது இவர்களாவது சலிப்பு ஏற்பட்டு என்னோடு வந்துவிட்டால் நான் இந்த ஊருக்கு வரவேண்டிய அவசியமே ஏற்படாது ம் சொன்னால் கேட்பார்களா மனதுக்குள் அழுத்துக்கொள்வேன் இரவு பனிரெண்டு மணி இருக்கும் கதவு தடதடவென யாரோ தட்டும் சத்தம் கேட்டது வெயிலில் வந்த களைப்பு அறையை விட்டு வெளியே வந்த பொழுது கதவு திறந்திருக்கு அப்பா அம்மாவுடன் வெளியே யாரோ பேசிக்கொண்டிருப்பதை கொண்டிருப்பதை தெரிந்தன யாரென வெளியே எட்டி ஒரு பெண் கையில் குழந்தையுடன் நின்று கொண்டிருந்தாள் இந்நேரத்துக்கு இதென்ன பிரச்சனை மெல்லிய கோபம் எட்டி பார்க்கும் என்று கனைத்தேன் சத்தம் கேட்டவுடன் அப்பாவும் அம்மாவும் திரும்பி பார்த்துவிட்டு நீ போய் படுத்து தூங்கு என்று சொல்லிவிட்டு மீண்டும் அந்த பெண்ணுடன் பேச ஆரம்பித்து விட்டார்கள் சரி இவர்கள் வீட்டுக்குள் வர எப்படியும் ஒரு மணி நேரத்திற்கு மேல் ஆகிவிடும் விட்டவாறு அறைக்குள் சென்று படுத்தேன் இடையில் தூக்கம் கலைந்ததால் இனி தூக்கம் வர ஒரு மணி நேரம் ஆகிவிடும் அப்பா அம்மாவுக்கு அப்படி என்னதான் பிடிப்பு இந்த ஊரில் பக்கத்து டவுனில்தான் இருக்கிறேன் வரமாட்டேங்கிறார்கள் அப்படி வந்தால் கண்ட நேரத்தில் இந்த மாதிரி அரட்டை அடித்து கொண்டிருக்க முடியாது சலிப்புடன் புரண்டு புரண்டு படுத்தவன் எப்படி உறங்கினேன் என தெரியவில்லை மறுநாள் வெளியே வந்த பொழுது வெயிலில் கண்ணை கூசிற்று அப்பாவுடன் பஸ் ஏற கிளம்பி விட்டேன் அவர் எதுவும் பேசாமல் என் கூடவே நடந்து வந்தார் நான் பேச்சை வளர்த்த அப்பா நீங்கள் பேசாமல் அம்மாவை கூட்டிட்டு என் கூடவே வந்துடுங்கப்பா எதுக்காக தனியாக இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க நான் கஷ்டப்படுறதா யார் உங்ககிட்ட கிட்டே சொன்னால் தெரியுதே எப்போ பார்த்தாலும் யாரோ ஒருத்தர் வீட்டுக்கு தலைவிரி கோலமாக வந்துடுறாங்க இல்லைன்னா வீட்டுக்குள்ளே வந்து அழுதுகிட்டு நிற்கிறாங்க நீங்கள் அவங்கள உள்ள வச்சு சமாதானம் பேசிட்டு இருக்கிறீங்க அம்மாவுக்கு ஊர்வம்பெல்லாம் எதுக்கு பேசாமல் டவுனுக்கு வந்துடுங்க நான் இருந்து வேலை முடிச்சுட்டு தனியாக கிளினிக் நடத்தலாம்னு இருக்கேன் நீங்கள் என்னோட இருந்தீங்கன்னா எனக்கு சௌகரியமாக இருக்கும் அப்பா சிரித்தவாறு உனக்கு துணைக்கு எப்போ வேணா ஆல்ரெடி நீ இன்னு சொன்னால் பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிடுவோம் அம்மாவும் நானும் ரொம்ப கஷ்டப்படுறோம்னு உனக்கு யார் சொன்னால் நாங்கள் நிம்மதியாக இருக்கோம் சும்மா ஊர்க்காரங்க எதையாச்சும் சொல்லிக்கிட்டு நம்ம வீட்டில் வந்து அழுகிறது எனக்கு பிடிக்கலப்பா நீ என்ன தொழில் செய்கிற அப்பாவின் கேள்வி என்னை திகைக்க வைத்தது இதென்ன கேள்விப்பா சைக்கியாட்டிக் இல்ல சைக்காலஜி டாக்டரா இருக்கிறேன் அப்படின்னு அப்பாவின் கேள்வி மீண்டும் என்னை திகைக்க வைக்க உங்களுக்கு புரியுதாப்பா எத்தனை நாளா ஆசிரியரா இருந்திருக்கீங்க ஏதாவது மனுஷங்களுக்கு வர்ற மனவியாதி குணப்படுத்துறது அப்படிதானே ஆமாம் என்று சொல்லாமலும் இல்லை என்று சொல்லாமலும் அப்பாவின் முகத்தை பார்த்தான் குணா நீ சொல்ற இந்த அறிவியல் பூர்வமாக வைத்தியம் ரொம்ப நல்லது ஆனா இத ஓரளவு படிச்சவங்க மட்டும் தெரிஞ்சு உன்கிட்ட குணப்படுத்த வர்றாங்க ஆனா நம்ம ஊர்ல இருக்கிறது தற்காலிகமான மன வியாதிப்பா புரியலையா திடீர்னு புருஷன் பொண்டாட்டி சண்டை வந்துடும் அவன் அடிச்சிட்டான்னு வச்சுக்க அவன பதிலுக்கு அவளால எதுவுமே அடிக்க முடியலன்னு உடனே நேரம் அவங்க அம்மா கிட்ட வருவா கொஞ்ச நேரம் அவளை கண்டபடி பேசுவா அரை மணி நேரம் முடிஞ்சதுன்னு அவளே ஓஞ்சு போய் கிளம்பிடுவா அதுக்குள்ள அவளுடைய கோபம் எல்லாம் வ வடிஞ்சிருக்கும் அதுக்குள்ள அவ புருஷனுக்கும் கோபம் தணிஞ்சு என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுட்டு அவளை கூட்டிட்டு போவான் இல்லைன்னா அவளே வீட்டுக்கு போவா இப்போ இவங்களுக்குள்ள நடக்கிற சண்டை உங்க டவுனுக்குள்ள எத்தனை பேர் கண்டுக்குவீங்க இதனால என்ன ஆகும் தெரியுமா ஏதாவது வன்முறையா மாறுறதுக்கோ அல்லது எதாவது செஞ்சுக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது இல்லையா இந்த ஊர்க்காரங்களுக்கும் தெரியும் அம்மா கிட்ட போனால் நம்ம பிரச்சனை சரியாயிடும் அப்படின்னு அதனால கோபிச்சுட்டு வந்துட்டு பொம்பளைங்க அவங்க அம்மா கிட்ட வந்துட்டா சண்டை போட்ட ஆம்பளைங்க ஓரளவுக்கு சமாதானம் ஆயிடுவாங்க இத நான் ஏன் சொல்றேன்னா மறுநாள் காலையில் நான் வெளியே போகும்போது அவங்க புருஷமாரு அம்மாவை எப்படி கும்பிடுவாங்க சில பேர் திட்டவும் செய்வாங்க ஆனா அந்த குடும்பம் பிரியாம இருக்க முடியுது இல்லையா இப்போ இதனால எங்களுக்கு என்ன கஷ்டம் வந்துட போது அவங்க சொல்றதை கேக்குறோம் அவ்ளோதான் அதே தான் நீயும் செய்யற நான் இப்படி ஒரு பார்வை இந்த ஊர் மக்களிடம் பார்க்காதற்கு என்னையே திட்டிக்கொண்டேன் இந்த மாதிரி கதை வேணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி